கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க நான் திருவண்ணாமலையில் இருக்க மக்கள் வந்து எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம் நான் போய் அண்ணாமலையார பார்த்துட்டு வரேன் ஏன்னா அண்ணாமலையார் வந்து இன்றைக்கி இங்கே வாழ்ந்துட்டுருக்காரு அண்ணாமலையார் இந்த ஜோதியை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் மலை மேலே ஏறுவாங்க ஏற போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கையோட ஏற மாட்டாங்க வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக் கவர் சாப்பாடு இதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாம் சாப்பிட்டு நம்ம எந்த மலையை கடவுளாக நினச்சி வழிபடுறோமோ அந்த மலை மேலேயே இயற்கை உபாதை உட்பட எல்லாமே எல்லா கழிவுகளும் அங்கேயே போட்டு வந்துடுவாங்க அது மட்டும் இல்லாத இன்றைக்கி மாடர்ன் கிரிவலம்னு சொல்லுவாங்களே நீங்கள் கிரிவல பாதையில் போனீங்கன்னா சேர்ஸ் இருக்கும் குரல் சோலார் லைட்ஸ் இருக்கும் இது எல்லாமே நாங்கள் போட்ட வழக்கில் கிடச்ச என்ஜிடியோடய ஆர்டர்ஸ் தான் இங்கே வந்து போலி சாமியார்கள் வந்து இவங்க நிறைய பேருக்கு வராங்க இவங்க வந்து ஒரு வருமானத்துக்காகவும் மட்டும் இல்லாத இவங்க மூலயமா நிறைய ட்ரக்ஸ் விற்கிறாங்க இதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேனேஜ்மெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய சேலஞ்சு நாங்க அந்த முதியோர்களுக்கான உணவு அவங்களுக்கு உடை ஈர்ப்பிடம் இது மூணுமே அவங்களுக்கு நாங்க ப்ரொவைட் பண்றோம் அதுலயும் ஒரு ஸ்டெப் ஜாஸ்தி போய் இப்போ ஒரு எளிமைய ஆரம்பிச்சது இது பெருசா அப்படி இருக்கு இவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட சித்தர்கள் எப்படி அடக்கம் பண்ணுவாங்களோ ஒரு வில்வ படுக்கை ஒரு விதிப்பதுக்கை போட்டு அவங்கள அடக்கம் பண்ணிட்டு இருக்கோம் அண்ணாமலையார் கொடுத்த ஒரு வாய்ப்பா நடக்கிறோம் வணக்கம் சார் வணக்கம் நீங்க நல்லா இருக்கேன் நீங்க எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கிறேன் சார் நம்ம இப்ப திருவண்ணாமலையில இருக்கிறோம் திருவண்ணாமலை பத்தியும் அண்ணாமலையர் பத்தியும் உங்களோட இது சொல்லுங்க உலகத்துக்கே அற்புதம் செய்யற ஒரு இந்த மண்ணில நம்ம இருக்கோன்றது வந்து நம்ம வந்து முன்ஜென்மத்துல பண்ண பலன் வெறும் வார்த்தையால் சொல்லக்கூடிய இடத்துல அண்ணாமலையர் இல்ல அதுக்கும் மேல சரிங்க சார் திருவண்ணாமலை அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது நம்ம கிரிவலம் போறதுதான் தான் அதை பத்தி நீங்க நினைச்சாலே ஸ்தலம் திருவண்ணாமலை அப்படின்ற வார்த்தையை தான் நம்ம கேட்டுருப்போம் பட் அண்ணாமலையார நினைச்சு நீங்க எந்த ஒரு காரியத்தையும் ஆத்மாத்தமா மனசார எந்த ஒரு சுயநலம் இல்லாம யாருக்குமே வந்து கெடுதல் செய்யாம அப்படின்னு ஒரு எண்ணத்தோட நீங்க அண்ணாமலையார வேண்டிட்டு மூணு மாசம் கிரிவலம் வந்து பாருங்க வாழ்க்கையே மாறும் வாழ்க்கை மாறும் அப்படின்னா நம்ம எதை நோக்கி பயணிக்கிறோமோ நம்மளுக்கான கிளாரிட்டி பாத் எல்லாமே அண்ணாமலையார நம்மளுக்கு ஓபன் பண்ணிடுவோம் சித்தர்கள் வாழும் பூமி இன்னும் நிறைய சிக்டர்கள் இங்கே இருக்காங்க நிறைய வாழும் சித்தர்கள் இருக்காங்க அண்ணாமலையார்ன்றது ஒரு மேத்திவ்ஸ் எல்லா ஊர்லேயும் போயிட்டு நம்ம என்ன சொல்லுவோம்னா கடவுளை சாமி பார்த்துட்டு வரேன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க ஆனால் திருவண்ணாமலையில் இருக்க மக்கள் வந்து எல்லாருமே சொல்கிற ஒரே ஒரு விஷயம் நான் போய் அண்ணாமலையாரை பார்த்துட்டு வரேன் ஏன்னா அண்ணாமலையார் வந்து இன்னைக்கு இங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு சரியா அவர் வந்து இங்கிருந்து அரசாங்கம் வந்து நடத்திட்டு இருக்காருன்றது தான் மக்களோட இது நினைச்சாலே முட்டி அப்படின்ற இடம் தான் கடசு இன்னைக்கு வந்து சமீப காலமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில இது வந்து இன்டர்நேஷனல் டவுனாக மாறிட்டு வந்தது போய் இந்தியாவில் இருக்க எல்லாருமே உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க ஃபாரினர்ஸ்க்கு மட்டும்தான் இங்கே வந்து திருவண்ணாமலையை வந்து மகிமைகள் நிறைய தெரிஞ்சுகின்றிருந்தது இப்போ வந்து ஆந்திரால இருந்து நிறைய டி வராங்க வராங்க இருந்து வராங்க தமிழக டிவோட்டிஸ் வராங்க இன்னும் நிறைய பேர் வரணுன்றதை நான் கேட்டுக்கிறேன் இப்போ நம்ம திருவண்ணாமலையில கார்த்திகம் தீபம் வந்து ரொம்ப ஸ்பெஷல் கார்த்திகை தீபம் பத்தி என்ன கருங்க வருஷத்துல கார்த்திகை மாசத்துல வர கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு கார்த்திகை தீபம் ஏற்றப்படுது இது அண்ணாமலையோட மலை மேல ஏத்துறாங்க நம்மளுக்கு அது ஒண்ணுதான் தெரியும் எல்லாருமே பட் ஆனா பதினோரு நாள் இந்த தீபம் தெரியும் உலகத்துல இருக்க தீமைகள் அழிச்சு அண்ணாமலை நல்லது செய்யணும் எல்லாருக்கும் ஒளி விளக்கா இருக்கும்னு நினைச்சு ஏற்றப்படுறதுதான் தான் தீபம் இந்த டைம் அப்போதான் நம்ம அண்ணாமலையார் வந்து நிறைய எப்படி சொல்றதுன்னா கூட்டங்கள் ஜாஸ்தி ஜாஸ்தியா வருவாங்க பட் இதை வந்து இந்த நேரத்துல வந்து நான் என்ன பதிவு பண்ண விரும்புறேன் அப்படின்னா அண்ணாமலையார் ஜோதியை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேர் மலைமாலி ஏறிடுவாங்க ஏறிட்டு போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் கையோட மாட்டாங்க வாட்டர் பாட்டில் பிளாஸ்டிக் கவர் சாப்பாடு இதெல்லாம் எடுத்துட்டு போவாங்க எடுத்துட்டு போயிட்டு எல்லாம் சாப்பிட்டு நம்ம எந்த மலையை கடவுளா நினைச்சு வழிபடுறோமோ அந்த மலை மேலேயே இயற்கை உபாதை உட்பட எல்லாமே எல்லா கழிவுகளும் அங்கேயே போட்டு வந்துடுவாங்க அண்ணாமலையார் நம்மளுக்கு மட்டும் கிடையாதுல்ல இங்க வாழ்ற மிருங்கங்களுக்கும் அண்ணாமலையார் தானே இந்த மிருகங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அந்த மிருகங்கள் நிறைய இறந்து போகிறது நாங்கள் பார்த்துருக்கோம் அது மட்டும் இல்லாத ஒரு நாளில் நம்மளுக்கு பக்தி வந்துருச்சுன்றதால எல்லாரும் அன்னைக்கு ஒரு நாள் தான் நம்மள இருக்கட்ட மேலே வருவாங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சரி லோக்கல் போலீஸும் சரி எவ்வளோ ட்ரை அவங்கள சொல்லி ட்ரை பண்ணி அவங்க நிறுத்த பார்த்தாலும் ஏதோ ஒரு வழியில் ஏறிடுவாங்க அவங்க பட் நான் என்ன கேட்டுக்கிறேன்னா அண்ணாமலையார் மேலே போவாத கீழேருந்து அந்த ஜோதி அழக தரிசிக்கணும்ன்றத கேட்டுக்கிறேன் ரெண்டாவது இங்க பண்ற பொல்யூஷன் வந்து அதை சால்வ் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஒன்னும் கூட நம்ம வந்து ஏறுற அண்ணாமலையார் அப்படியே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா டன் டு டென் வந்து அவ்வளோ பிளாஸ்டிக் கழுவிகள் இருக்கு யாராலையும் கிளீன் பண்ண முடியாது திருவண்ணாமலையில போர்னு ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கு அவங்க ஒரு வாட்டி க்ளீன் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க நாங்க யூத் எக்ஸ்னோரால இருக்கும் போது நாங்க ஒரு வாட்டி அண்ணாமலை வந்து மவுண்டன் கிளீனிங் சொல்லிட்டு இந்த பசங்களை வச்சு வாலண்டியர்ஸ் வச்சு நாங்கள் ட்ரை பண்ணோம் நடந்துட்டு இருக்கு அதுக்கப்புறம் இதெல்லாம் சரியாகலன்றதால கோர்ட்ல போயிட்டு ஒரு வழக்கு ஒன்று பண்ணி திருவண்ணாமலை மலை மேலே ஏறதுக்கு தடை கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொடுத்தோம் வாங்கணும் இப்போ வந்து கோர்ட் வந்து சமீபமாக ஒரு மூணு வருஷமா வந்து வருஷத்துக்கு ஆயிரம் பேர் தான் மேலே ஏறணும்ன்றத ஸ்டீம்லைன் பண்ணிருக்காங்க பட் இதை மீறியும் போலீஸ் போர்ஸ் ஃபாரஸ்ட் மீ நிறைய பேர் தெரியாம ஏறுறாங்க இவங்க மேலாம் வந்து நிச்சயமா தெரியாத மேலே போய் பொல்யூஷன் பண்றவங்க மேல வழக்கு பதிவு செய்யணும்ன்றது நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன் அப்புறம் சார் நம்ம திருவண்ணாமலை பத்தி பேசிட்டு இருக்கிறோம் இப்போ திருவண்ணாமலைக்கும் உங்களுக்கும் இருக்கிற நல்ல ஒரு பாண்டிங் பத்தி சொல்லுங்க சார் நான் ரெண்டாயிரம் வருஷத்துல இருந்து திருவண்ணாமலை அண்ணாமலையார நோக்கி வந்துட்டு இருக்கேன் நான் முதல் முதல திருவண்ணாமலைக்கு வரும்போது என் பேக்கெட்ல வந்து நூத்தி இருபது ரூபா நாற்பது ரூபா நாற்பது ரூபாய் பஸ் தயாரம் மீதி நாற்பது ரூபா வந்து என் செலவுக்குன்னு சொல்லிட்டு வருவேன் பௌர்ணிமிப்போ வருவேன் என்னோட சித்தி தானே கூப்பிட்டு வந்திருந்தாங்க என்னோட அம்மா அவங்க தானே வளர்த்தாங்க ஹேமான்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு ஒரு ஆழ்ந்த பக்தியோ கடவுளை நோக்கி கொண்டு போறாருன்றது தெரியாது ஆனா காலை போக போக நான் வந்து கிரிவலத்தை வந்து ரெகுலரா கண்டினியூ பண்ணதால என் வாழ்க்கை வந்து மிக சிறந்த பாதையில போறதை நானே உணர்ந்தேன் ஸோ என்ன என்னோட ஜேர்னி டுவர்ட்ஸ் திருவண்ணாமலை பார்த்தா இருபத்தஞ்சு வருஷம் இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல நான் இங்க நிறைய மகான்களை தரிசிச்சிருக்கேன் முக்கியமா சொல்லணும்னா பொடி சித்தர் தொப்பியம்மா அதோட இங்க அருள்மணி சுவாமிகள் ஒருத்தர் இருக்காங்க நவசக்தி பீடம் வச்சு ரன் பண்றாங்க அவங்க வந்து ஒரு இமென்சிவான ஒரு பவர் இருக்க ஒரு சுவாமிஜி ஓலம் சிக்தர் சரியா அவர் வந்து இல்லறதுல இருந்து வாழ்க்கையை எப்படி ரன் பண்ணுன்றத வந்து சொல்லி கொடுக்குறாரு ஸோ இதுமாதிரி சரி சித்தர்கள் வழிபாடு இருக்கு இந்த பூமியே வந்து லிங்கத்தாலான பூமி திருவண்ணாமலை அதனால தான் பாதையில் யாரும் வந்து காலில் சரி போட்டு நடக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க ஸோ நான் இங்கே வந்த பிறகு தான் எனக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சது நல்ல மனைவி அமைஞ்சாங்க பிள்ளைகள் நல்லபடியாக இருந்தாங்க பிள்ளை நாணம் மலையும் நிறைய பேர் பிள்ளைகள் வந்து நாணத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் என் ரெண்டு பிள்ளைகளும் வந்து அண்ணாமலையார் கொடுத்த ஒரு பொக்கிஷமாக நான் பார்க்குறேன் இதெல்லாம் திருவண்ணாமலை வந்த பிறகுதான் எனக்கு கிடைச்சது இப்போ திருவண்ணாமலையில் ஒரு வீடு வச்சிருக்கேன் ஜஸ் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இதை தாண்டி இது நடக்கும்போது அண்ணாமலையார் வந்து நிறைய சோதனைகளும் நிறைய விஷயங்கள்ல என்ன டெஸ்ட் பண்ணாங்க ஸோ அதுக்கான பக்தியோட இருக்குமான்னு சொல்லிட்டு இங்க அன்னதானம் நம்ம நாங்கள் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இங்கே என்னோடய வீட்டில் வந்து எப்பவுமே யாருன்னா தெரிய தெரியாதவங்க வந்தால் கூட ரொம்ப கஷ்டப்படுறவங்க வந்தா கூட ஒரு ரூம் வந்து அவங்க ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு போகிறதுக்கு நான் ஃப்ரீயாக எவ்வளோ பண்ணிட்டு இருக்கேன் ஸோ இது வந்து நான் என்னால் முடிஞ்ச சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன் சரிங்க சார் இப்போது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் நீங்கள் உங்களோட பங்களிப்பு பற்றி சொல்லுங்கள் சார் ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ வந்து அதிமுக அரசு இங்கே நடந்துட்டு இருந்தது தமிழ்நாட்டில் அப்போ என்னென்னா ஒரு நாள் காலையில் வந்து நான் இங்கே வந்து வாக்கிங்கில் இருக்கும்போது எனக்கு ஒரு பரபரப்பான மெசேஜ் வாட்ஸ்அப்பில் என்னென்னா மரங்களெல்லாம் வெட்டுறாங்க கலெக்டரோட தலைமையில் அப்படின்னு சொல்லிவிட்டு அதனால் ப்ரொட்டஸ்ட் நடக்குது நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அந்த ப்ரொட்டஸ்ட் போய் நான் போய் பார்க்கும்போது நான் ரொம்ப ஷாக்கானேன் அரசாங்கம் அதிகாரி எதை காப்பாற்றணுமோ அதை காப்பாத்தாத சரியா ஒரு கான்ட்ராக்டருக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ உடனே என்ன பண்றது நம்ம எல்லாரும் எமோஷனலா மறியல் பண்ணலாம் சொன்னது வந்து நம்மளுக்கு ஒரு இது கிடையாது சொல்லிட்டு இது வந்து இது வந்து ஒரு அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க சோ அது வந்து ஒரு க பழைய கலெக்டர் மிஸ்டர் விஜய் பிங்ளேன்றவர் வந்து ஒரு ப்ரொஃபசர் சப்மிட் பண்ணிருக்காரு அவர் வந்து யோசிக்காம பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் நான் பசுமை தீர்ப்பானை நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் அங்க வந்து கிரிவலத்தை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் வழக்க தொடர்ந்தேன் வழக்க தொடர்ந்து ஒரு எட்டு மாசம் அந்த வழக்கு வந்து ரெகுலரைஸ்டா போச்சு லோக்கலில் நிறைய த்ரெட்ஸும் வந்தது இன்ஃபேக்ட் சொல்ல முடியாது பட் இதை இந்த வழக்க வந்து போட வச்சுதான் தான் இத நோக்கி என்னோட வந்து இங்க திருவண்ணாமலையில வந்து தனஞ்சலியன் தனஞ்செலியன் ரெண்டு பேர் வந்து முகிலன் அவங்க வந்து கூட கோபிஷனர்ஸும் அவங்க வளர்க்கு வந்திருந்தாங்க இது வந்து பெரிய லெவல்ல பேசப்பட்டது ஆனா எட்டு மாசத்துல நாங்க அண்ணாமலையார் வந்து எனக்கு ஒரு விஷயம் வந்து புரிய வச்சிருந்தா தன் அங்கே என்ன நடக்கணுன்றது அதை ஆல்ரெடி தீர்மானிச்சுட்டு தான் பண்றது கிரிவலத்துல இருந்து ஒரு கிளைய கூட வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு பசுமை தீர்மானமும் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அது மட்டும் இல்லாத இன்னைக்கு மாடர்ன் கிரிவலம் சொல்லுவாங்களே நீங்கள் கிரிவல பாதையில பா போனீங்கன்னா சேர்ஸ் இருக்கும் சோலார் லைட்ஸ் இருக்கும் இது எல்லாமே நான் போட்ட வழக்கில் கிடைச்ச என்ஜி ஆர்டர்ஸ் தான் ஸோ அதனால இன்னைக்கு ரெண்டாயிரம் மரத்தை மட்டும் காப்பாத்தது இல்லாத ஒரு ரெண்டாயிரம் மரத்தையும் கவர்மெண்ட் மூலயமா பிளான் பண்ணேன் அந்த ரெண்டாயிரம் மரத்தை வந்து இங்கே இரநூறு இரநூறு மரமாக பிரித்து லோக்கலில் இருக்க என்ஜிஓஸ்க்கு கொடுத்து அவங்க மூலிமா அந்த மரத்தை வளர்த்தோம் தட் இஸ் டோட்டல் காஸ்ட் வந்து கவர்மெண்ட் பேர் பண்ணுச்சு ஒன்லி மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து என்ஜிஓ பிளான் பண்ணுற மாதிரி கொடுத்ததால இது நல்ல ஒரு சக்சஸான ஒரு ப்ராஜெக்டாக வந்தது ரொம்ப சந்தோஷம் சார் இப்போ திருவண்ணாமலையில் சுவாமிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க இப்போ ஃபேக்காக நிறைய சாமிகள் இருக்காங்க சாமியார்கள் நிறைய இருக்கிறாங்க அப்படின்ற பேச்சு எல்லாம் வருது அதை பத்தி இது உண்மையான ஒரு விஷயம் திருவண்ணாமலையில வந்து நிறைய உண்மையான சாதுக்கள் இருக்காங்க அவங்கெல்லாம் வந்து சிவ தொண்டுக்காகையோ தன்னோட கடைசி காலத்தை வந்து திருவண்ணாமலையில கழிக்கணும்னு வந்திருக்காங்க இங்க வந்து போலீஸ் சாமியார்கள் வந்து இவங்க நிறைய பேருக்கு வராங்க இவங்க வந்து ஒரு வருமானத்துக்காகவும் மட்டும் இல்லாமல் இவங்க மூலயமா நிறைய ட்ரக்ஸ் விற்கிறாங்க இதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்ட் மேனேஜ்மெண்ட்ஸ்க்கு ஒரு பெரிய சேலஞ்ச் நான் இதுல என்ன தாழ்மையா கேட்டுக்கிறேன் அப்படின்னா நான் பிரபரசன்டேஷன் கூட கொடுக்க போறேன் நான் ஆக்சுவல்தான் எஸ்பி சாருக்கு எஸ்பியோட தலையீட்டுல ஒரு ஸ்பெஷல் டீம் போட்டு உண்மையான சாமியார் யார்கள் உண்மையான சாதுக்கள் யாரு இவங்களை பத்தியான ஒரு டேட்டா எடுக்கணும் போலீஸ் அம்மையார்கள் வந்து திருவண்ணாமலையில் இது இருந்தாங்கன்னா அவங்க கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்ன்றதுக்காக ஒரு எஸ்பி ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்கலான் இருக்கேன் தேவைப்பட்ட வழக்கம் தொடரலான் இருக்கேன் நல்லது சார் இங்கே ஒரு ஓல்டேஜ் ஹோம் நடத்திட்டு இருக்கிறீங்களா அதை பத்தி திருவண்ணாமலையில வந்து ஒரு முக்கியமா பேசப்படக்கூடிய ஒரு நபர்னா மிஸ்டர் ரமணான்னு சொல்லிட்டேன் அவரை சவுத்துல இருந்து வந்திருக்காரு அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவல சேவா டெய்லி வந்து கிரிவலத்தை பெருக்கிட்டு இருந்திருக்கு அவருக்கு கிடைச்ச ஒரு பிளெஸிங் என்னன்னா ஒரு பத்து முதியோர்களை வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பத்து முதியோர்கள் வச்சு பார்க்கும்போது அவங்களாம் வந்து உண்மையிலேயே அப்பா அம்மா வந்து வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போடப்பட்ட முதியோர்கள் காலையில ஒரு மூணு மணிக்கு எழுந்துச்சு அவங்களுக்கு வேண்டிய தேவைகள் இயற்கை உபாதைகள் எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணி ரமணா தனியாக செஞ்சுட்டு இருந்தார் அதுக்கப்புறம் இண்டு அரண்மை துறை வந்து பரஞ்சோதினு சொல்லிட்டு ஒரு ஜாயின் கமிஷனர் அன்னைக்கு இருந்தாங்க அவங்க வந்து ரமணாவை கூப்பிட்டு நீங்க நல்லா பண்றீங்க இந்த இந்து அறநிலையத்தொடர இடம் இருக்கு நீங்க வந்து இந்த இடத்துல ஒரு கூடாரம் அமைச்சு நீங்க பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த கொடுத்தாங்க அதுக்கப்புறம் நாங்க எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்த வந்து டெவலப் பண்ணி இன்னைக்கு அந்த இடத்துல வந்து ஒரு அறுபத்தஞ்சு முதியோர்கள் இருக்காங்க நாப்பத்தஞ்சு வயசுல இருந்து நூத்தி அஞ்சு வயசு சில வரைக்கும் முதியோர்கள் இருக்காங்க இப்போ அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க இது வரைக்கும் அங்க வந்து ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட முதியோர்கள் வந்து இறந்து போயிருக்காங்க எங்ககிட்ட வந்து அவங்க அவங்களுக்கு மூணு நாங்க இங்க இருக்க முதியோர்கள் நாங்க எப்படி பாத்துக்கிறோம் அப்படின்னா நாங்க ஒரு ட்ரஸ்ட் ஒண்ணு வச்சிருக்கோம் அந்த ட்ரஸ்ட் மூலயமா இங்க இருக்க லைட் மைண்டட் பீப்புள்ஸ் எல்லாமே சேர்ந்து நாங்க அந்த முதியோர்களுக்கான நாலு வேளை உணவு அவங்களுக்கு உடை இருப்பிடம் இது மூணுமே அவங்களுக்கு நாங்க ப்ரொவைட் பண்றோம் அதுலயும் ஒரு ஸ்டெப் ஜாஸ்தி போய் இப்போ ஒரு ஆரம்ப காலத்துல இருந்து இப்போ இப்போ ஆரம்பிச்சது இன்னைக்கு பெருசா போயிருக்கு என்னன்னா ஒரு இவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களோட சித்தர்கள் எப்படி அடக்கம் பண்ணுவாங்களோ ஒரு வில்வ படுக்கை ஒரு விபதி படுக்கை போட்டு அவங்கள அடக்கம் பண்ணிட்டு இருக்கோம் இது அண்ணாமலையார் கொடுத்த ஒரு வாய்ப்பா நாங்க கருதுறோம் இது நாங்கெல்லாம் ஒரு கடுகழுவு ரமணா அவர் தான் வந்து முழுமையா பண்ணிட்டு இருக்காரு சோ அவர் ரமணா அவரோட டீம் வந்து இது ஃபுல்லா பண்றாங்க நாங்க வந்து அவரை சப்போர்ட் பண்றோம் இது ஒரு பட் ஆனா என்னன்னா சமீப காலத்துல வந்து இந்த இந்து அறநிலைத்துறை வந்து இந்த இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு இப்ப அதுவும் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்கு என்ன அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து இல்ல நாங்க தானமா கொடுக்கல அத பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியல எங்க நாங்களுமே வந்து யாருமே இல்லாதவங்களுக்குதான் செய்யறோம் சோ இது வந்து இன்னைக்கு வணிக ரீதியா அதை இந்து அருணத்துறை பாக்க ஆரம்பிச்சிருக்கு சோ இது விஷயமா அமைச்சர் சேகர்பாபு அண்ணன் வந்து இது பேசலான் இருக்கும் அவங்க இருக்க முதியோர்களை உண்மையாக அவர் பார்த்தாருன்னா அவருக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் ஏன்னா தளபதி அரசாங்கம் வந்து மு க ஸ்டாலின் வந்து மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அரசாங்கம் அதனால இந்த இருக்க முதியோர்கள் பர்மனன்டான ஒரு ஷெல்டர் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற நான் கேட்டுக்கிறேன் சரிங்க அவங்களோட ஹெல்த் எல்லாம் இது வீக்லி த்ரீ டைம்ஸ் வந்து எங்களோட வாலண்டியர்ஸ் டாக்டர்ஸ் வருவாங்க ரெகுலர் மெடிக்கல் கேம்ப்ஸ் இருக்கும் சரி அவங்கள வந்து வீட்டுல வீடு அவங்க எப்படி மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்களோ அதே மாதிரியான அட்மாஸ்பியர் அதுல கொஞ்சம் நல்லா இருக்க முதியோர்கள் இருக்காங்க அவங்க எல்லாம் சேர்ந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் டீ அவங்களே பண்ணிப்பாங்க அதுக்கு ஒரு பத்து பேர் டீம் நாங்களே வந்து கொஞ்சம் சொல்லிட்டு வாலண்டியர்ஸ் தோசை வந்து இங்க வந்து சர்வீஸ் பண்றேன்னு சொல்ற வாலண்டியர்ஸும் ஒரு பத்து பதிமூணு பேருக்கு மேலே இருக்காங்க அவங்க மூலியமா பண்ணிட்டு இது எளிமையான பண்ணா கூட நாங்கள் செஞ்சு திருவண்ணாமலையில் ரமணா ரமணாமுதியர் இல்லாமல் சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க இந்த ரமண மகரிஷி எந்த அளவுக்கு தெரியுதோ அதே மாதிரி எங்களோட ட்ரஸ்டி ரமணாவே எல்லாருக்கும் தெரியும் ஆரம்பிச்சு